நீங்க யாராவது உதவின்னு கேட்டா ஓடி ஓடி போய் செய்வீங்களா? அப்போ இந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு கொஞ்சம் வழி சொல்லிட்டு போங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் டைம் இதோ. நீங்க இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு சொன்ன வழி இதுவான்னு பாருங்க. இங்க ஒரு கார் பார்க்கிங் ஏரியாக்கு போறதுக்கு வழி தெரியாம நின்னுட்டு இருக்கு. அதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நீங்க காட்டின வழி இதுவான்னு பாருங்க. இந்த ஸ்கூல் பஸ் இங்க இருக்க இந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு வழி காட்டுங்க. இந்த வழிதான் சரியான வழி. இந்த கார் இந்த மாலுக்கு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்ச வழி இதுவா? இந்த சைக்கிள் இந்த பார்க்குக்கு எப்படி போலாம்? இதுதான் பார்க்குக்கு போறதுக்கான வழி. இந்த ஐஸ்கிரீம் வண்டி இங்க இருக்க பீச்சுக்கு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால வழி சொல்ல முடிஞ்சான்றத கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எத்தனை பேருக்கு சரியா வழி சொன்னீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.